அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் ஒன்பதாவது இடத்துல இருக்கார். தொட்ட காரியங்கள் வெற்றிகரமாக நடைபெறும். கெட்டது செய்ய நினைப்பவர்கள் இந்த நேரத்தில் நல்லது செய்ய தூண்டுவாங்க. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுடைய தொழிலில் ஏற்றத்தை கொண்டு வரும். புதிய கடைகளை நீங்கள் திறப்பீங்க. வியாபாரத்திற்கு தேவையான உதவிகள் உங்களுக்கு வெளியூர்ல இருந்து கிடைக்கும். செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்கார். உறவினர்களால் உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் உண்டாகலாம். சகோதர சகோதரிகளுடைய வகையில் அனாவசியமான செலவுகள் ஏற்படும். புதன் பத்தாம் இடத்துல இருக்காரு. எதையுமே திட்டம் போட்டு செய்யுங்கள். நாம் நினைப்பது ஒன்றாக இருந்தாலும் நடப்பது வேறாக இருக்கும். குரு பகவான் ஒன்பதாவது வீட்டில் இருக்காரு. விரோதிகள் வேரோடு அழிந்து போவாங்க. விவசாய தொழிலில் உங்களுக்கு பணம் ஈடுபடலாம். சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருப்பதால வீட்டில் மங்கள காரியங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்துடன் சுற்றுலா செல்லக்கூடியதாக இருக்கு. சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருக்காரு. தாயாருடைய வகையில சில சிக்கல்களை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. தாய்மாமன் வீட்டு பிரச்சனையில நீங்க தலையிடாமல் இருப்பது நல்லது. ராகு பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. நீங்கள் நினைத்தது தான் நடக்க வேண்டும் என்ற பிடிவாதம் உங்களுக்கு இருக்கும். மனைவி பிறந்த வீட்டிற்கு செல்லக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். துலாம் ராசியில சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரக நிலை அப்படின்னு பார்த்தா பஞ்சமஸ்தானத்துல சனி ராகு, சப்தஸ்தானத்துல சுக்கிரன், பாக்கியஸ்தானத்துல சூரியன் புதன் குரு, லாபஸ்தானத்துல செவ்வாய் கேது என கிரகங்கள் இருப்பதால இந்த காலகட்டம் உங்களுக்கு ராசியை சூரியன் புதன் குருமார்கள் பார்ப்பதால உங்களுடைய காரியங்கள் சாதகமாக நடைபெறக்கூடியதாக இருக்கு. எதிர்பாராத பண தேவைகள் உண்டாகலாம். அதனை நீங்க சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. எதிலுமே இழுபறியான ஒரு நிலை காணப்படும். அடுத்தவர்களால் தொல்லைகள் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையில டென்ஷனும் வீண் அலைச்சலும் இருக்கும். வீண் பகை உண்டாகலாம். கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு தாமதம் ஏற்படலாம். பண வரத்து எதிர்பார்ப்பதை விட குறையக்கூடும். கடன் விஷயத்தை தள்ளி போடுவது நல்லது. உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் டென்ஷன் உண்டாகலாம். பிள்ளைகளை அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் காரியங்களை சாதகமாக செய்து முடிக்க முடியும். கலைத்துறையில் சொத்துக்கள் அடைவதில் உங்களுக்கு தடைகள் ஏற்படலாம். மாணவர்கள் பாடங்களை படிப்பதில் பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சித்திரை மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வளர்ச்சியில் இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்கும். பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குது. பண வரத்து திருப்தி தரும் வகையில் இருக்குது. கடின உழைப்பு உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழும். டென்ஷன் குறைந்து உங்களுடைய வேலைகளில் நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய முயற்சிகள் மூலம் பண வருமானம் அதிகரிக்கக்கூடியதாகவும், சிலருக்கு புது புது பதவிகள் அதன் மூலம் வருவாய் பெருக்கமும் ஏற்படலாம். தொழில் வியாபாரம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கு. தொழில் விஷயமான தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேறும். எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி பெறும். வியாபாரிகளுக்கு வங்கி கடன் உடனடியாக கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அவர்கள் உங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வாங்க. பெண்களுக்கு அழகும் பொலிவும் அறிவுத்திறனும் கூடும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. பண விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. நல்லவருடன் ஏற்படும் பழக்கத்தால் உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண வரத்து மன மகிழ்ச்சியை தரும் வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். எடுத்த காரியம் சாதகமாக முடியும். விருப்பமானவர்களுடன் சந்திப்பு ஏற்படலாம். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் உங்களுடைய வாக்கு வன்மையினால நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இரவு விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சி பொங்க உங்களுடைய பொழுதை நீங்க கழிப்பீங்க. கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை, தர்ம சிந்தனை ஏற்படலாம். சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகளிடம் மற்றும் அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். பிரபலமானவர்களுடைய ஆதரவு, அன்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் புத்தக வெளியீடு போன்ற தொழில்களில் முன்னேற்றம் ஏற்படும். ஆதாயம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. புதிய தொழில் முயற்சிகள் உங்களுக்கு அரசு உதவியுடன் வெற்றியை பெற்றுத்தரும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்ய வாய்ப்பு இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். நீங்கள் எப்பொழுதுமே சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்த விதத்துல நினைத்த இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் அதிகாரிகளுடைய நட்பால் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாகும். அரசாங்கத்தில் அனுகூலம் உண்டு. வியாபாரிகள் கவர்ச்சிகரமான பொருட்களை பரிசாக அறிவித்து தங்களுடைய வாடிக்கை வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நண்பர்கள் விரும்பி வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் உங்களுடைய தொழில் வியாபாரம் திட்டமிட்டபடி சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். எதிர்பார்த்த நிதி உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அரசாங்கத்தின் மூலம் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் அனைத்துமே நடக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு, வீண் அலைச்சல் குறையும். எதிர்பார்த்த அங்கீகாரம், அந்தஸ்து கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பரிகாரமாக வெள்ளிக்கிழமையில மாரியம்மனுக்கு தீபமேற்றி வழிபட சகல நன்மைகளும் உண்டாகும். துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. குடும்பம் மற்றும் தொழில் வாழ்க்கையில திருப்திகரமாக இருக்கக்கூடியதாகவும் சில நேரங்களில் பிரச்சனைகள் வரலாம். ஆனால் உங்களுடைய வலிமை மற்றும் உறுதியுடன் அவற்றை நீங்கள் சமாளிக்க முடியும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் சரியான வழியில சிந்தித்து உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடியதாகும். வீட்டில் அமைதியும் ஸ்திரத்தன்மையும் பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் அதிக நேரம் நீங்கள் செலவிடுவீங்க. நிலுவையில் உள்ள வேலைகளை முடித்துவிட்டு வார இறுதியில் நீங்கள் ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பாக்கியஸ்தான குரு ராசியை பார்க்கும் சுக்கிரன் ஆகியோரால் உங்களுக்கு சுப செய்திகள் வரக்கூடியதாகவும் இருக்குது. திரவ பொருள், உணவுப் பொருள் ஏற்றுமதி, வேளாண்மை உற்பத்தி தொழிலில் நல்ல ஒரு லாபம் அடைவீங்க. ஏற்றுமதி, இறக்குமதி, உணவுப் பொருட்கள், ஃபர்னிச்சர் வியாபாரிகள் தொழில் வெற்றிக்கான விஷயங்களை அறிந்து செயல்படுவாங்க. அதிகார பதவியில் உள்ள அரசு உத்தியோகர்கள் அலுவலக சிக்கல்களில் வெற்றி பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் நன்மை உண்டு அப்படின்னே சொல்லலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. மன உளைச்சல், உடல் சோர்வு ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை மூலம் விலகும். ஆதரவற்ற வயதானவர்களுக்கு அன்னதானம், ஆடைதானம் செய்வது பல நன்மைகளை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் செ செலவுகள் ஏற்படக்கூடியதாகும். வீண் அலைச்சல் இருக்கக்கூடியதாகவும் இருக்குது. வீண் பகை உண்டாகலாம். கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். பண வரத்து எதிர்பார்ப்பதை விட குறையக்கூடும். கடன் விஷயங்கள் தள்ளி போடுவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில். அது மட்டும் இல்லாமல் சூரியன் புதன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். எதிர்பாராத பண தேவை உண்டாகலாம். சாமர்த்தியமாக நீங்கள் சமாளிப்பீங்க. எதிலுமே இழுபறியான ஒரு நிலை காணப்படலாம். அடுத்தவர்களுடைய தொல்லைகள் உங்களுக்கு உண்டாக்கக்கூடியதாகவும் இருக்குது. குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் டென்ஷன் உண்டாகலாம். பிள்ளைகளை அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் காரியங்களில் சாதகமாக செய்து முடிக்க முடியும். கலைத்துறையில் சொத்துக்களை அடைவதில் தடைகள் உண்டாகலாம். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் பின்னடைவு ஏற்படலாம். கவனமாக இருப்பதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.